இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இந்த வின்டர் ஸ்பெஷல் ரெசிபி தான், தூதுவளை பொடி. இந்த சீசனில் வர சளியும் இருமலுக்கும் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தூதுவளை கீரை ஒரு கட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கோம். இது வந்து கையில் வாஷ் பண்ண முடியாது, ஏன்னா நிறைய முள் இருக்கும். நீங்கள் அதை ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதை ஒரு சிஸ்ஸர் வச்சுட்டு தனித்தனியாக அந்த இலையை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோ இந்த மாதிரி இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கீரையில் இலையில கூட முள்ளெல்லாம் நிறைய இருக்கும், அதையும் முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ முள்ளெல்லாம் எடுத்து எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இதோடைய இலை வந்துட்டு இப்படி தான் இருக்கும். இந்த பொடி அரைக்கிறதுக்கு எல்லா பொருட்களையும் நம்ம தனித்தனியாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து தனியாக எடுத்து ஆற வச்சுருங்க. திரும்ப கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்து அதையும் பொன்னிறமாக வறுத்து தனியாக ஒரு தட்டில் ஆற வச்சுருங்க. இப்போது அரை டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு மூணுலேருந்து நாலு காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து அதையும் வறுத்துட்டு ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. இதில் ஆல்ரெடி மிளகு சேர்த்துட்டதுனால ஒரு மூணு காஞ்ச மிளகாவே போதுமானதாக இருக்கும். திரும்பவும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு நல்லா அது வறுக்கணும். இல்லைன்னா அது வந்து அரையாது. நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சு வரணும். இது வரைக்கும் வறுத்துட்டு அதையும் தனியாக எடுத்து வச்சுட்டு பூண்டு பூண்டு எதுக்குன்னா நமக்கு அந்த வாயு தொல்லைலாம் நீங்கிறதுக்காக தான். பூண்டு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பூண்டு ஒரு பத்து பல் சேர்த்து அதையும் வறுத்து தனியாக எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக கல்லுப்பு, கல்லுப்பு வந்துட்டு அதில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும், அதனால் அது ஒரு சும்மா ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு தனியாக எடுத்துக்கோங்க. இப்போது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த கீரையை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா அது கிறிஸ்பியாக வரணும். இந்த அளவுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக வறுக்கணும். எல்லா பொருட்களையும் லோ ஃப்ளேமில் தான் வச்சு வறுக்கணும். இந்த ரெசிபி ஃபுல்லாகவே லோ ஃப்ளேமில் தான் வச்சு வறுக்கணும். இது பாருங்கள், கீரை நல்லா உடையுது. இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா எல்லா பொருளும் நம்ம ஆற வச்சுருக்கோம் இல்லையா, இது மொத்தமாக சேர்த்து அரைச்சி எடுத்துடணும். அவ்வளோதான், சூப்பரான தூதுவளை பொடி ரெடி ஆகிடுச்சு.
இதை நம்ம ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட யூஸ் பண்ணலாம். எ எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே அதோடைய ஃப்ளேவர்ஸ்லாம் குறைஞ்சிரும். ஸோ நம்ம அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணுறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.